ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். செய்யாத தப்புக்காக தொடர்ந்து நம்ம ஹீரோயின் விஜய்கிட்ட திட்டு மட்டும் இல்லாமல் வெறுப்பையும் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து நம்ம ஹீரோயின் மேலே எந்த தப்புமே இல்லை, இதுக்கு பின்னாடி பண்ணுற எல்லா ஃப்ராடுத்தனமும் ராஜேஸ்வரி தான் அப்படின்ற உண்மை விஜய்க்கு தெரிய வரணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய்க்கு வந்து தன்னோட ஷர்ட் அயன் பண்ணணும்னு சொல்லிட்டு நின்றுட்டுருக்காரு. ஸோ அவருக்கே அயன் பண்ண தெரியாதா அப்படின்ற மாதிரி தான் அந்த நிற்கிற நேரம் அவரே அயன் பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்க அக்கா உனக்கு ஷர்ட் தானே நான் அயன் பண்ணி தரேன்றாங்க. அதுக்குள்ளே எனக்கு கன்னடாலேருந்து முக்கியமான கால் இருக்குது, நான் பேசிட்டு பண்ணுறேன்றாங்க. வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு விஜய். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் கொடுங்க நான் அயன் பண்ணி தரேன்னு வாங்குறாங்க. ஸோ அவங்க அயன் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் கரெக்டாக தான் பண்ணுவாங்கன்றது நல்லா தெரியும். இந்த நிலையில் இவளை இப்படியே விடக்கூடாது, ஏதோ ஒரு வகையில் விஜய் ஸ்கோர் பண்ணுருவா, அவளாக வந்து சிக்கியிருக்கா, நம்ம இதை பயன்படுத்திக்கணும்னு. இங்கே பாரு, குக்கரில் விசில் ஒன்று வந்தோன்னா ஆஃப் பண்ணிடு, நாங்கள் அர்ஜெண்ட்டாக வெளியே போகிற வேலை இருக்குது அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இவளும் குக்கர் விசிலில் சவுண்டை கேட்டு ஆஃப் பண்ணுறா. ஆனால் இங்கே என்ன நடந்தது அப்படின்றது ஒரு பெரிய அதிர்ச்சி தான். வந்த விஜய் செம ஷாக்கு. தன்னோட சட்டை கருகி போயிருக்கிறத பார்த்து செம ஷாக்காக ஹீரோயினை கூப்பிட்டு என்ன பண்ணி வச்சிருக்க, உங்கள்கிட்ட கொடுத்ததுக்கு நல்ல வேலை பார்த்துருக்க, உன்னெல்லாம் யார் பண்ண சொன்னா அப்படின்னு கோபமாக பிடிச்சி மானாவாரியாக திட்டுறாரு. இல்லைங்க நான் பண்ணவே இல்லைன்னு. அந்த டைமில் அவங்க அக்காவும் வந்து எப்படியாவது ஏதோ ஒரு பிளானோட தாண்டா இவ பண்ணிகிட்ருக்கான்னு, இவங்க பொய் சொல்கிறாங்க, தயவு செஞ்சு கேட்காதீங்கன்னு. ஆனால் விஜய் காதில் தான் எதுவுமே கேட்காது, அவங்க அக்கா சொல்கிறத தவிர வேறு எதுவுமே அவர் கேட்காது. ஸோ செம கடுப்பில் திட்டிட்டு போயிடுறாரு. நம்ம ஹீரோயின் ரொம்ப மனசு உடஞ்சி இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வீட்டில் நம்ம வெண்பா பாப்பான்னு ஒருத்தங்க இருக்காங்க. கண்டிப்பாக வந்து தான் அம்மாவுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க. ஸோ ராஜேஸ்வரி பண்ண ஃப்ராடுத்தன வேலை எல்லாமே நம்ம வெண்பா பாப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும். தன்னோட அப்பா கிட்ட வந்து ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கணும். எப்போ பார்த்தாலும் அப்பா அம்மாவை தப்பாகவே நினச்சிட்டு இருக்காரு, அதுக்கு பின்னாடி இந்த ராஜேஸ்வரி அத்தை தான் எல்லா வேலையும் பண்ணுறாங்கன்னு நிரூபிக்கணுன்ட்டு எல்லா ஆதாரத்தையுமே வெண்பா பாப்பா வீடியோ எடுத்திருப்பாங்க. ஸோ அவங்க அப்பா கிட்ட போய் சரியாத தப்புக்கு எதுக்கு அம்மாவை வந்து இப்படி பேசுகிறீங்க, எல்லாமே அத்தை தான் பண்ணுனாங்க, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாப்பா ஆதாரப்பூர்வமாக அவங்க அப்பா கிட்ட காட்டுறப்ப விஜய்க்கு ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்கும். தப்பாக நம்ம அவளை திட்டிட்டோமே, நம்ம அக்கா இவ்வளோ கேவலமாக நடந்துக்குமா இப்படின்ற எல்லா விஷயமும் விஜய் மைண்டில் ஒரு டைம் அவங்க அக்கா பற்றி ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா கொஞ்சமாச்சும் அவரோட புத்தி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அது மூலிமா நம்ம ஹீரோயினை கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுப்பார். ஸோ அதுக்கான வாய்ப்பை நம்ம வெண்பா பாப்பா கண்டிப்பாக அவங்க அம்மாவுக்காகவே இதை உருவாக்கி கொடுப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.